வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் யோசேப்பு எகிப்திலே சென்றடைந்த அந்த சம்பவத்தை குறித்து நாம் படிக்கின்றோம். இந்த முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நான்கு முறை கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்கின்ற வாக்கியம் திரும்ப திரும்ப வருகின்றது. அப்படி என்றால் தேவன் யோசேப்பின் மேலே ஒரு விசேஷ அழைப்பை வைத்திருந்தார் என்று அர்த்தமாகும். ஆகவேதான் எகிப்திலே அவன் வந்த நாள் முதற்கொண்டு அவன் ஒரு விசேஷமான வித்தியாசமான இளைஞனாக இருந்தான் என்று நாம் பார்க்க முடிகின்றது. முதலாவதாக, அடிமையாக பரிதாபமாக அவன் விற்கப்பட்டாலும் ஒரு சுய பரிதாபம் தனக்கு இல்லாததை நாம் பார்க்கின்றோம். எனக்கு இப்படி சம்பவித்து விட்டதே என்று அவன் அழுவதாகவோ துயரப்படுவதாகவோ நாம் பார்க்க முடியவில்லை. மாறாக இரண்டாவதாக, போர்த்திபார் வீட்டில் உற்சாகமாக அவன் வேலை செய்கிறதை, அடிமையாய் வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, அவன் ஒரு இளைஞனாய் இருந்தாலும், டீனேஜராக இருந்தாலும் மிக அற்புதமான ஒரு முதிர்ச்சியை காண்பிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த யோசேப்பு எகிப்தில் ஒரு விசேஷமான மனிதனாய் இருக்கின்றான். அதற்கு காரணம் தேவன் அவனோடு கூட இருந்தார். சங்கீதம் நூற்றி ஐந்து பதினேழை நாம் வாசிக்கும் போது தேவன்தான் அவனை எல்லாருக்கும் முன்பாக எகிப்துக்கு அனுப்பினதாக நாம் படிக்கின்றோம். நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரத்தில் தேவன் கிரியை செய்கிறதை, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இடைபடுகிறதை நாம் பார்க்கின்றோம். அது ஒரு அற்புதமான நேரமானது. இப்பொழுது எகிப்தில் இருக்கின்ற யோசேப்புக்கு ரெண்டு காரியங்கள் நடைபெற்றதை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக, தேவன் அவனோடு கூட இருந்தபடியினாலே அவன் செய்கிற எல்லா காரியங்களிலும் அவன் வளர்ச்சி அடைந்தான், செழித்தான் என்று பார்க்கின்றோம். ஆகவே அவன் உயர்த்தப்பட்டான் என்று நாம் பார்க்கின்றோம். அவனுடைய எஜமானாகிய போர்த்திபார் தன்னுடைய மனைவியை தவிர மற்ற எல்லா காரியங்களையும் யோசேப்பின் கரத்தில் கொடுத்து அதிகாரியாய் வைத்தார் என்று பார்க்கின்றோம். இன்னொரு நாட்டிலிருந்து வந்த, அதுவும் ஒரு அடிமையானவனுக்கு இப்படிப்பட்ட உயர்வு கிடைத்தது என்பது ஆச்சரியமான காரியமாயிருக்கிறது. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு அடிமை குலத்தை சேர்ந்த ஒருவன் அந்த நாட்டில் இருந்த எகிப்தியர்களை அதிகாரம் பண்ணுவதை யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட தனிப்பட்ட உயர்வு, கனம் யோசேப்புக்கு கிடைத்தது. ஆனால் இரண்டாவதாக, தேவன் அவனோடு கூட இருந்தாலும் அவன் சோதனையிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. அவனுக்கும் சோதனை வந்தது.
ஒரு நாளிலே இலவசமாக பாதுகாப்பான விதத்தில் பாவம் செய்வதற்கு அவனுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது. உயர்குலத்தை சேர்ந்த ஒரு பெண் அவனை அழைத்தாள். யோசேப்பு வெறும் ஒரு அடிமைதான், ஆனாலும் நீதியின் வாழ்க்கையில் சிறந்தவனாயிருந்தான். இது எப்படி சாத்தியமானது என்றால், யோசேப்பு தேவனை அறிந்து வைத்திருந்தான். எது நீதி எது அநீதி என்பதை சரியாக புரிந்து வைத்திருந்தான். அடிமையாயிருந்தும் உயர்வு கிடைத்தாலும் அந்த உயர்வுகள் இவனை கெடுத்து போடவில்லை. நண்பர்களே, அநேக நேரங்களில் நம்முடைய சமுதாயம் எல்லா காரியங்களையும் குழப்பி விடுகின்றது. எது சரி எது தவறு என்பதையே நாம் நிதானிக்க முடியாதபடிக்கு ஒரு குழப்பமான சிந்தனையை கொண்டு வந்து விடுகின்றது. நாமும் சில நேரங்களில் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம் மாறிவிடுகின்றோம். ஆனால் யோசேப்பு அப்படி அல்ல. அவனுடைய எஜமானுடைய மனைவியே பாவம் செய்வதற்கு பல தருணங்களை கொடுத்தும் அத்தனை முறையும் அவனுடைய தெளிவான சிந்தனையையும் தெளிவான நிலைப்பாடையும் அங்கே சொன்னான். இது நிச்சயமாய் தேவனுக்கு விரோதமான ஒரு பொல்லாப்பு என்று அவன் புரிந்து வைத்திருந்தான். அது மாத்திரமல்ல, தன்னை உயர்த்தி அதிகாரத்தை கொடுத்த அவனுடைய எஜமானுக்கு இது மிகப்பெரிய பொல்லாப்பு என்பதையும் அவன் தெளிவாக அறிந்து வைத்து அதை சொன்னான். இப்படிப்பட்ட உறுதியான நிலைப்பாடு எடுத்தபடினாலே யோசேப்பு தன்னுடைய எஜமானுடைய மனைவிக்கு கீழ்ப்படிய மாட்டேன் என்று சொல்லி அவனுடைய மேல் சட்டையும் விட்டுவிட்டு ஒரு நாள் ஓடிப்போனான். அந்த மேல் சட்டை தான் அவன் பாவி என்று தவறாக குற்றம் சாட்டப்படுவதற்கு நிரூபணமாய் மாறிவிட்டது. ஆனால் யோசேப்பு தன்னுடைய மேல் சட்டையை இழந்து போனாலும் தன்னுடைய உத்தமத்தை இழக்காமல் காத்து கொண்டான். தேவன் அவனோடு கூட இருந்தாலும் யோசேப்பு சிறைச்சாலைக்கு போக வேண்டியதாய் இருந்தது. ஆனால் அதிலே அவனுக்கு கிடைத்த ஒரு கிருபை என்னவென்றால், சாதாரணமான ஒரு சிறைச்சாலையிலே போடப்படாமல் பார்வோன் தன்னுடைய அதிகாரிகளை போடும் அந்த சிறைச்சாலையில், விசேஷமான சிறைச்சாலையில் அவன் போடப்பட்டான். யோசேப்புக்கு கிடைத்த இன்னொரு கிருபை என்னவென்றால், அவன் மரண தண்டனை பெறாமல் தப்பித்து கொண்டான். தன்னுடைய எஜமானுடைய மனைவியோடு கூட தவறாக நடக்க முயற்சி செய்த எந்த ஒரு அடிமையும் உடனடியாக கொல்லப்படுவான். ஆனால் கிருபையாக அப்படிப்பட்ட ஒரு நிலைமை யோசேப்புக்கு வரவில்லை.
எப்படி இருந்தாலும் குற்றம் செய்யாத யோசேப்பு சிறைச்சாலைக்கு போக வேண்டியதாய் இருந்தது. அவனோடு இருந்து போர்த்திபார் வீட்டில் அவனை ஆசீர்வதித்த தேவன் இந்த மிக வருத்தமான ஒரு நிகழ்வை அவனுடைய வாழ்க்கையில அனுமதித்தார். ஆனாலும் தேவன் சிறைச்சாலையில் அவனுக்கு தயவை கொடுத்து சிறைச்சாலையின் அதிகாரி அவனை உயர்த்தும்படியாக ஆண்டவர் செய்தார். இங்கேயும் யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விசேஷம் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த விசேஷம்தான் என்ன என்பதை வருகின்ற அதிகாரங்களில் நாம் படிக்கப் போகின்றோம். ஆனால் இத்தருணத்தில் யோசேப்பையும் இதற்கு முந்தின அதிகாரத்தில் படித்த இவனுடைய அண்ணனாகிய யூதாவையும் நாம் ஒப்பிடாமல் இருக்க முடியாது. யோசேப்பு இளைஞனாய் இருந்தான். ஆனால் யூதாவோ வளர்ந்த ஒரு மனிதனாக, வளர்ந்த பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் இருந்தான். அவன் மிகவும் பணம் படைத்தவனாய் இருந்தான். தன்னுடைய சொந்த ஆடுகளை மயிர் கத்தரிக்கும்படியாக அவன் போனான் என்று நாம் பார்க்கின்றோம். அவனுக்கு பணம் இருந்தது. பாவம் செய்வதற்கு பணம் இருந்தது. ஆகவே பணத்தை கொடுத்து யூதா பாவம் செய்தான். மாறாக யோசேப்பு இளைஞனாய் இருந்தான், அடிமையாய் இருந்தான், பணம் இல்லாதவனாய் இருந்தான். அவனுக்கு உரிமைகளும் இல்லை, அவனுக்கு வாழ்க்கையில் வாய்ப்புகளும் இல்லை. இந்த உலகத்தின் அடிப்படையில் அவன் ஒன்றுமில்லாதவனாய் இருந்தான். ஆயினும் பாவம் செய்வதற்கு அவனுக்கு எளிதாக ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் யோசேப்பு அதை விட்டுவிட்டு ஓடிப்போனான். நண்பர்களே, இன்றைக்கும் உலக அடிப்படையில் எளிமையான ஏழையாக இருக்கின்ற சில விசுவாசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலக ராஜ்யத்தில் கடைசியில் நிற்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்கள் முதலாவது இடத்தில் நிற்கிறார்கள். ஏனென்றால் தேவனுக்காக எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் ஒரு நிலைப்பாடை எடுக்கிறார்கள். அந்த நிலைப்பாடை எடுப்பதனாலே அவர்களுக்கு துன்பமே வந்தாலும் அவர்கள் நிலைத்து நிற்கிறார்கள். அவர்களே தேவனுடைய ராஜ்யத்தில் முதன்மையானவர்களாய் இருக்கிறார்கள்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.